ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சாப்பிட்டாச்சிங்களா? தைக்கிற வேலைங்க. இன்றைக்கி வேலையை முடிக்கணுங்க. எப்படியாவது வெடியறக்குள்ளே முடிக்கணும்னு முயற்சி எடுக்கிறேங்க. ஓகேங்க. நல்ல காதலை கூட பிரிச்சிடலாமாட்டிருக்குதுங்க. இந்த கள்ளக்காதலை பிரிக்கவே முடிய மாட்டேங்குதுங்க. என்னங்க இது? என்ன நடந்தாலும் சரி, அந்த கள்ளக்காதலை மட்டும் பிரிக்கவே முடியாதாட்டிருக்குதுங்க. எனக்கு சிரிப்பு தாங்க வருது இந்த ஆடையெல்லாம் பார்த்தாலே. தொட்டு தாலி கட்டி ரெண்டு குழந்தைய கொடுத்த ஒரு புருஷனே வந்து பொண்டாட்டி மேலே இவ்வளோ ஒரு அக்கறை கிடையாதுங்க உண்மையாலுமே. நானும் எங்கள் வீட்டுக்காரர் திருப்பூர் திருப்பதி கோயிலுக்கு போகலான்னு போனேங்க வண்டியில். போகும்போது ரெண்டு சின்ன பசங்க வண்டியில் குறுக்க வந்துட்டாங்கங்க. இவங்க அப்பா திடீர்னு பிரேக் போட்டோன்னே நான் போய் ஸ்கூட்டியில் தான் போனேங்களா, அப்படியே போய் விழுந்துட்டேங்க. நான் கீழே தார் ரோட்டில் விழுகாமல் மண்ணுக்குள்ளே விழுந்துட்டேங்க. உளுந்து அவ்வளோ காயமாயிடுச்சு. அப்போ இவங்க அப்பா ரொம்ப தூரம் கூட்டிகிட்டு போய் தான் டீயாக வாங்கி கொடுத்தாங்கன்னு பாருங்களேன். அவ்வளோ ஒரு அக்கறை டீ வாங்கி கொடுத்தாங்க. குழந்த இருக்கிறதுக்கு முன்னாடி இருந்த அக்கறையெல்லாம் இல்லைங்க. ரெண்டு குழந்தை எப்போ பிறந்துச்சோ அப்போவே என் மேலே இருக்கிற அக்கறையெல்லாம் போயிடுச்சுங்க உங்கள் அப்பாவுக்கு. அப்போல்லாம் பாசமாக இருந்தாங்க. அப்புறம் அப்படியெல்லாம் புருஷனுங்க இருக்கிறாங்க. இந்த ஆள் என்னடானா கள்ளக்காதலி இப்படி தாங்குனா எந்த ஒரு பொண்டாட்டி அடடா கள்ள புருஷன் வச்சுக்கிட்டா ஒரு வேளை நம்மளையும் இப்படி தாங்குவாங்களோ, நம்ம புருஷன் இப்படி தாங்க மாட்டேங்கிறேன்னு விழுந்து எந்திரிச்சு வந்து எந்திரிக்க முடியாமல் நான் படுத்துக்கிட்டு இருக்கிறேங்க. ஒரு மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுக்கலிங்க. காலெல்லாம் பேந்து போய் சீலா கீழே எல்லாம் ஓட்டையாயிடுச்சுங்க. அப்படி புண்ணாகி கிடக்குது. வந்து சாப்பாடு ஆக்கலையா, என்னன்னு நடிச்சுக்கிட்டு படுத்துருக்கிறியா, சோறாக்கணும்னு சொல்லி நடிக்கிறியா உடம்பு சரியில்லாத மாதிரி அப்படின்னு கேட்குறாங்க வந்து. செம காண்டாயிடுச்சுங்க எனக்கு. உனக்கு எப்பவுமே சமைச்சு போட்டுக்கிட்டே தான் இருக்கிற, கீழே விழுந்து எந்திரிச்சு வந்திருக்கிற, புண்ணாயிருக்கு, ஒரு ஆஸ்பத்திரி போகலாமா எதுன்னு கேட்கறக்கு முடியல. கடைசிக்கு ஒரு மெடிக்கலில் மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுக்குறதுக்கு கூட மனசு இல்லை. சாப்பாடு ஆக்காமல் நான் நடிச்சிட்டு படுத்துருக்கிறேன்னு அப்படின்னு சொல்லி எனக்கே அழுகாச்சி வந்துடுச்சுங்க. அப்புறமா போய் மாத்திரை வாங்கிட்டு இட்லி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க எனக்கு சாப்பிட்றதுக்கு. இப்படி இருக்குதுங்க. நல்லா காதலுன்னு சொல்ல முடியாதுங்க. கள்ளக்காதல் பாருங்களேன், பிரிக்கவே முடிய மாட்டேங்குது. போதையை போட்டுட்டு கீழே விழுந்தா கூட அந்த பொம்பளை அந்த தாங்கு தாங்கணும். இதெல்லாம் பார்த்தா நல்லா இருக்கிற பொம்பளைங்க கூட கெட்டு போயிடுவாங்க.
ஆனால் நம்மளுக்கு அதெல்லாம் நிரந்தரமான வாழ்க்கை இல்லை இல்லைங்க. ஓகேங்க, பாய். இவங்களோட கதையை சொல்கிறதுக்கு தாங்க வந்தேன். எனக்கு சிரிப்பு தாங்க வருது. என்ன ரோடு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, கத்திக்கிட்டு இருக்கிறாளுங்க. வாங்க போய் பார்ப்போம். ஃபோன் வைக்கிறதுக்கு எத்தனை வேலை பார்க்குறேன் பார்த்தீங்களா? யாரும்மா? எதுக்கு கத்துறீங்க? யார் வந்தா? யாருமே இல்லையே. உங்கள் கண்ணுக்கு மட்டும் என்னதான் தெரியுது? ஒரு வேளை பேய் கீது நிற்கிதோ? ஏய் குண்டு பாப்பா, பேய் கீது பார்த்தியாடி? ஏய் குட்டி பாப்பா, கை குடுறா செல்லம், கை குடுமா. ஹாய், எப்படிங்க எங்கள் குண்டு பாப்பா? தங்கப்பிள்ள. தங்கப்பிள்ள.